போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் வெம்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்ற இம்பிற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்நினைந்து வாழ்த்திடுவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம் மௌன நிலையிலே. அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகிறோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியராண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று சோபகிருது மாசி திங்கள் பனிரெண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி நாலு சனிக்கிழமை, நிறைநிலா மாலை ஏழு மணி வரை, மகம் விண்மீன். நண்பகல் பனிரெண்டு மணி வரை இன்று சாந்தலிங்க பெருமானுடைய அருட்குருபூசை வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது திருக்குறள். ஊரு ஒராளுற்ற பின்னொல்காமை இவ்விரண்டன் ஆறின்பர் ஐந்தவர்கோள். மாசித்திங்கள் குடம்படிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்த இவன் இன்றிரவி முதலாவிரைஞ்சுவார் சிந்தையுளே கோயிலாகத் திகழ்வானை மந்தியேறி இனமாமலர்கள் பலகொண்டு முந்தித் தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. சனிக்கிழமை திரு நள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொழையாம் பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடேல் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. சாந்தலிங்க பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசாமி, சிரவை சுந்தரமடிகளார், மாணிக்கவாசகர், கோட்டூர் குருசாமி, இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் வீடு மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. காரணத்தார் கருத்தர் கபாலியார் வாரணத்து உரிபோர்த்த மணாளனார் ஆரணப் பொருள் அன்பில் ஆலந்துறை நாரணற்கரியான் ஒரு நம்பியே. ஆதீனப்பணுவல் உந்தியார் இரண்டாவது பணுவல். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றுந்தீபர அவன்தாள் தொழுவாம் என்றுந்தீபர தவிரா விரோத சமய நூலன்றால் அவிரோத உந்தி என்றுந்தீபர ஆம் இந்நூல் நாமம் என்று உந்தீபர. அந்தாதி கொல்லேனைந்தெழுத்து ஓதிக் குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகளைத் தடுமாற்றால் நாளும் தனியாத மோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பல்ல மடை ஒத்து உருகேன் சாந்தலிங்கர் குருபரனே பணிந்தேன் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கீதாவின் மாமா கதிர்வேல், பாசாவின் தம்பி சர்மிளா, கனிமொழி, நந்தினி தோழியின் கணவர் செந்தில்குமார், வினோதியின் தங்கை நிவேதா, காயத்ரியின் அண்ணன் அக்கா சந்திரகுமார் சந்திரகலா, கோமதி, தேன்மொழியின் தம்பி மதியழகன், கோமதியின் மகள் திவிசா, சுகிதாவின் தம்பி கணிப்பொறித்துறை நவீனாஸ்ரீ, பிகாம் பிஏ ஐஸ்வர்யா, பிகாம் சஞ்சீவின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அனீத் பிரஜ்வின், சம்ஹிதா சரவணன் இணையர்கள், சோமனூர் சந்தோஷ் சபினிதா இணையர்கள், இலக்கியவியல் புவனேஸ்வரி நன்னா அன்னி இணையர்கள், கோவை ஹரிப்பிரகாஷ் அகிலா இணையர்கள், துக்கநாயக்கன்பாளையம் சேது நிவாஸ் கிருத்திகா இணையர்கள், கார்த்திகேயன் சத்யபிரியா இணையர்கள், இலக்கியவியல் கீதாவின் அக்கா மாமா கதிர்வேல் ஜோதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றொன்றடியிரணம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாழிப்பு, திருவாசக முற்றோதல், பூவொன்று பாவொன்று ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் பெருங்குருவோடிய வழிபாட்டு திருநாள், அதிலும் மாலையில் நடைபெறும் சத்வித்ய சன்மார்க்க சங்கத்தின் நூற்றி பத்தாவது ஆண்டு விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், காரமடை தேர் திருவிழாவிலும் அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் கும்பகோணம் மாசிமக ஆரத்தி வழிபாட்டிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.